திரைப்பட பாடலாசிரியர் வாலி தம் இளமையிலேயே எட்டாம் வகுப்பு பயிலும் போதே ஓவியங்கள் வரைவதிலும் வல்லவராய் திகழ்ந்தார். அன்றைய நாளில் புகழ் வாய்ந்த ஓவியர்களான மணியம் போன்றவர்களின் ஓவியங்கள் கல்கி முதலான பத்திரிகைகளில் வர கண்டு அவற்றை போற்றி புகழ்ந்து மகிழ்ந்த நாள்களும் உண்டு. அதேபோல் ஆனந்த விகடனில் பணியாற்றிய மாலி அவர்களின் மகத்தான ஓவியங்களின் மீதும் வாலிக்கு அளவற்ற காதல் உண்டு. வாலிக்கிருந்த இந்த ஆர்வத்தை, ஆற்றலை அறிந்து அவரது பள்ளி தோழனான பாபு ஆரம்பத்திலேயே வாலியை பாராட்டி ஊக்கப்படுத்தினார். ஒருமுறை மாலியைப் போல சிறந்த ஓவியனாக திகழ்வாய் நீ என்று வாழ்த்தி வாலி என்ற பெயரும் சூட்டிவிட்டார் அந்த பாபு. மாலி என்பதற்கு இசைந்தாற்போல் அமைந்த வாலி என்னும் பெயரே பரவி நிலவி உலவியும் வருகின்ற வரலாறு நாடறிந்த நாமறிந்த ஒன்று. ஒருமுறை வாலி என்று கையொப்பமிட்டு வரைந்த பாரதியாரின் ஓவியம் ஒன்றை அவரது தமிழாசிரியர் தேசிகர் என்பார் பார்த்து பரவசப்பட்டார். உடனே அவர் டே ரங்கராஜ் என்று அழைத்தார். இதுவே வாலியின் இயற்பெயர். பின்னர், உனக்குத்தான் வால் இல்லையடா, அப்புறம் நீ எப்படி வாலின்னு பேர் வச்சுக்கிட்ட என்றார். இதை கேட்டதும் அங்கு சூழ்ந்து நின்ற மாணவர்கள் சிரித்து விட்டனர். மறுநாள் தமிழாசிரியர் தேசிகரை சந்தித்த வாலி துண்டு சீட்டொன்றை அவரிடம் தந்தார். அதில், வாலில்லை என்பதனால் வாலியாக கூடாதா, காலில்லை என்பதனால் கடிகாரம் ஓடாதா என்ற ஒரு கவிதை எழுதப்பட்டிருந்தது. இதை படித்துவிட்டு தேசிகர் வாலியை பெரிதும் பாராட்டினார்.